திரு vannadasan அவர்களின் சிறுகதை ஆற்றைக் கடந்து வீடு. பஸ்ஸை விட்டு இறங்கினதும் கைலாசம் கடைக்குத்தான் போனேன். கைலாசம் இருந்தான். நெற்றியில் குங்குமம் இருந்தது. வெண்மையான கசங்காத கதர் சட்டை, கதர் வேஷ்டி. மீசையை எடுத்து விட்டிருந்தான். அப்பா காரியம் முடிந்த கையோடு பார்த்தது. அப்போது கூட கைலாசம் அழவில்லை. நிறைந்த வாழ்வு அப்பாவுக்கு, ஒரு குறையும் இல்லை என்று சொன்னதுடன் சரி. மர பெஞ்சை அன்றைக்குத்தான் முதலில் பார்ப்பது போல நான் தான் பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு துக்க வீட்டின் வாசலில் மீண்டும் மீண்டும் வெவ்வேறு காரணங்களுக்காக படுகிற ஈரம் திரும்ப திரும்ப எதையெல்லாமோ ஞாபகப்படுத்தும். முக்கியமாக குளிப்பாட்டி கிடத்தப்பட்டிருந்த இறந்தவரை. கைலாசம் அப்படி ஈரத்தை கூட உற்று பார்க்கவில்லை. பக்கத்தில் போக போக மீசை இல்லாத முகம் கைலாசத்தை வேறு யாரோ மாதிரி காட்டியது. மூக்கு மிக குட்டையாகவும் உதட்டுக்கும் மூக்கு நுனிக்கும் இடைப்பட்ட இடம் சற்று அதிகமாகவும் இருப்பது போல் இருந்தது. கைலாசத்துக்கு முன்னால் யாரோ ஒரு சின்ன பெண் உட்கார்ந்திருந்தது. பெண்ணின் வலது பக்கத்தில் பெட்டி, தோள்பை எல்லாம் இருந்தன. கைலாசம் முகம் நேர்த்தியான மகிழ்ச்சியில் இருந்தது. அந்த பெண்ணுடன் சிரிக்கும் போது கண்கள் மிகுந்த ஜீவனுடன் உருண்டன. தொலைபேசியை ஒரு கையால் பொத்திக்கொண்டு ரொம்ப நேரமாக சிரித்து கொண்டிருந்தான். நான் வருவதை கவனிக்கவில்லை. எதிரே உட்கார்ந்திருக்கிறது யார் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. தைலாவின் பெண் அலர் என்கிற அலர்மேல் மங்கை. அப்படியே தைலா மாதிரி இருந்தது. சின்ன உடம்பு, சின்ன முகம், கன்னத்தில் குழி. கண்கள் மட்டும் வேறு விதமாக இருந்திருந்தால் இந்த முகம் இன்னும் எப்படியெல்லாமோ இருந்திருக்கும். தைலாவுக்கு கூடு புருவம். சிரிக்கும்போது கண் இடுங்கி புதைந்து கொள்ளும். சைனாக்கார ஜப்பான்கார முகம் மாதிரி ஆகும். கன்னத்தில் மட்டுமல்ல, கண்ணுக்கு கீழே பென்சில் நுனியால் பள்ளம் பதித்தது மாதிரி ஒரு குழி. கைலாசம் தைலா பற்றி பேசும்போது எல்லாம் பூவராகவன் பற்றி, ஆமருவி பற்றி, கார்வார் கணேச பிள்ளை பற்றி, செங்கம்மா பற்றி பேசுவான். தைலாவின் கணவருக்கு, கைலாசத்துக்கு, எனக்கு என்று ஒவ்வொரு பாத்திரமாக பெயர் வைத்துவிட்டு தைலாவை செங்கம்மா என்பான். அவர் எப்பம்யா இங்கே வந்துட்டு போனாரு, அப்படியே புட்டு புட்டு எழுதியிருக்காரே, நேரில் பார்த்தது மாதிரி என்பான். கைலாசம் மறுபடியும் அப்படி சொல்வான் என்று தோன்றியது. எனக்கே தைலாவை பார்க்க வேண்டும் போல் இருந்தது. தைலாவுடன் பேசுவதாக நினைத்து கொண்டு தைலாவின் பெண்ணிடம், என்ன அலர் சௌக்கியமா என்று கும்பிட்டேன். கொஞ்ச நாள்களாக இந்த கும்பிடுகிற பழக்கம் அதிகமாகிவிட்டது. அதுவும் வயதில் சிறியவர்களையும் கல்யாண கூட்டத்தில் முன்பின் தெரியாதவர்களையும் கைகூப்பி கும்பிடுவதில் அதிக சந்தோஷம் வருகிறது. பெரியவர்களை பார்த்தால் ஆசீர்வாதம் பெற வேண்டும், திருநீறு பூசிவிட சொல்ல வேண்டும் என்று படுகிறது. இன்றைக்கும் தைலா பெண்ணை பார்த்து கைகூப்பி ஆயிற்று. நீ எப்போ வந்தே? கைலாசம் போனை கீழே வைத்தான். எழுந்திருந்தான். அமுல், அது யார் தெரியுதா என்று என்னை காட்டினான். நான் பேசாமல் நின்றேன். அவனுடைய கதர்ச்சட்டையின் வெள்ளை நாற்காலி பின்னல்களையும் மீறி பளீர் என்று இருந்தது.
அலர் மறந்துட்டா என்று சொல்லும்போது எனக்கு சற்று ஏமாற்றம்தான். சிலர் எப்போதும் ஞாபகம் வைத்திருக்க வேண்டும், எப்போதும் மறந்துவிடக் கூடாது, பெயர் சொல்ல வேண்டும், பார்த்தவுடன் கைவேலையை போட்டுவிட்டு ஓடி வர வேண்டும், உரக்க பேசிக் கொண்டிருந்தால் பேச்சு நின்றுவிட வேண்டும், பேசாமல் இருந்தால் சத்தம் போட்டுக்கொண்டு ஏ பாவி என்று கையை பிடிக்க வேண்டும். இந்த ஏ பாவியில்தான் இருக்கிறது உயிர். தைலாவுக்கு ஞாபகம் இருக்குமா தெரியவில்லை. சுந்தரத்தை தெரியலையா? கைலாசம் மறுபடி கேட்டான். நாம் எல்லோரும் ஒன்னாக திருச்செந்தூர் போனோமே, ஞாபகம் இருக்கா? கைலாசம் சொல்ல சொல்ல நான் அலர்மேல் மங்கையையே பார்த்திருந்தேன். நீ அமுல் பேபி மாதிரி இருப்ப, எல்லாரும் அமுல் அமுல்னு கூப்பிடும்போது இவன் மட்டும் அலர் அலர்மா. அதென்னையா அலர் என்று கேட்டால் அமுல் கிளாஸ்கோவுக்கு எல்லாம் அலர் எங்கே தெரியும் வான். தைலாவின் பெண் தெரிகிறது போல சிரித்து கொண்டு தெரியாதவளாக இருந்தாள். உங்க அம்மைகிட்ட கேளு தெரியும் என்று சொன்னவன் மேலும் பேச்சை தொடர என்ன படிக்கிறே என்றேன். படிக்கிறேயோ, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. எல்ஐசியில் சேர்ந்து ஒரு வருஷம் ஆக போகுது. லீவுக்கு வந்திருக்கா. உன்னை மாதிரி நம்ம கடையில் உட்கார்ந்துகிட்டு ஃபோன் பண்ணினால் அமுல் அப்பன் வந்து கூட்டிக்கிட்டு போவான். யார் கணேச பிள்ளையா என்று கேட்க தோன்றியது. ஆனால் அம்மா வருவாங்களா அலர் என்று கேட்டேன். தெரியல, மாமா கிட்டே தான் கேட்கணும் என்று கைலாசத்தை காட்டியது. தைலா இல்லையாம், சுந்தரம் ஊருக்கு போயிருக்கிறாளாம். அமுல் அப்பா மாத்திரம் இப்போ கொஞ்ச நேரத்தில் பைக்கில் வருவான் கூட்டிக்கிட்டு போக. தைலா இருந்திருக்கலாம் என்று தோன்றியது. ரயில்வே ஸ்டேஷனில் யாரையோ வழி அனுப்பிவிட்டு வருகிறோம். ரயில் புறப்பட்டு போகிற நேரம் எப்படி தெரியுமோ? இனிமேல் வெயில் இருக்கக்கூடாது என்பது போல சட்டென்று ஒரு கருக்கல் வந்துவிடும். அதைவிட இன்னொன்று என்னவென்றால், இத்தனை எண்ணிக்கையில் இவ்வளவு குருவிகள் எங்கே இருந்தன என்று தெரியாமல் படைப்படையாய் குருவிகள் அலையும். நியாஸ் ஓட்டலுக்கும் தாஜ் ஓட்டலுக்கும் லக்ஷ்மி விலாசுக்கும் பாரதியார் சிலைக்குமாக அவை சுழன்று கொண்டிருக்கும். அந்த குருவி சத்தம் நிற்கிற நேரம் எது என்று சொல்லக்கூடியவர்கள் யாராவது இருப்பார்களா? தெரியவில்லை. சென்ட்ரல் கஃபேயில் ஏதோ டிஃபன் சாப்பிட்டு விட்டு வந்து கொண்டிருக்கிறோம். முருகேசன் அப்போது கடலை கடை வைத்திருந்தான். அவன் கடையில் இருந்த சில்லுக்கருப்பட்டியின் சதுரமான ஓலை பொட்டலம் எல்லோர் கையிலும் இருந்தது. தைலா ஒரு பேரிச்சம்பழ பாக்கெட் வைத்திருந்தாள். தைலாவுக்கு எல்லாரும் ஏதாவது தன் கையில் இருப்பதை கொடுத்து விட வேண்டும் என்றே நினைப்பார்கள். முருகேசனுக்கு அது பேரிச்சம்பழமாக இருந்திருக்கிறது. இன்று மறுபடி அந்த குருவி சத்தத்திற்கு இடையில் நடக்க முடிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த பத்து பதினைந்து வருடங்களில் அந்த குருவிகள் போய் புது குருவிகள் வந்திருக்கும். அந்த ரயில் பெட்டிகள் இணைந்திருக்கும். டிராபிக் கான்ஸ்டபிள் மாதிரி இருப்பார்கள். இந்த அம்பேத்கர் சிலை அப்போது இல்லை. ஒயின் ஷாப் எல்லாம் புதிது.
அப்படி எல்லாமே அற்று எல்லாமே மாறிவிட்ட சூழ்நிலையில் இனிமேல் ஒரு நிமிடம் இங்கே நிற்க முடியாது என்று தோன்றிவிட்டது. சோடியம் வேப்பர் வெளிச்சம் திசை திருப்பி கொண்ட பஸ் ஸ்டாண்ட், உயரமான நீல விளக்குகளில் பெயர் சொல்லி அழைக்கிற வரிசையான விடுதிகள், உணவிடங்கள், முடிவற்ற ஆட்டோக்களின் உருமல்கள், என் முகம் மறந்து போன தைலாவின் பெண், இவற்றிலிருந்து உடனடியாக விடுபட வேண்டும் என்று பரபரப்பாகிவிட்டது. அப்புறம் பார்க்கிறேன் கைலாசம் என்று சொன்னேன். வருவேல்ல திரும்ப? என்ன அவங்க புறப்பட்டுட்டாங்க? அலர் கேட்டது. அவனுக்கு இப்படித்தான் திடீர் திடீர்னு கிறுக்கு பிடிக்கும், அப்புறம் சரியாக போகும். கைலாசம் எழுந்து கடைக்கு வெளியே வந்தான். அவன் வருவதற்காக கடை சிப்பந்தி எழுந்திருந்து நின்றான். கோபாலு, ஜோலி இருக்கா என்று அப்படி நின்ற ஆளையே கூப்பிட்டு, போய் டவுனுக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சிக்கிட்டு வா, ஜாஸ்தியா கேட்க போறான், நம்ம கடை பெயரை சொல்லு என்று அனுப்பினான். பத்து பத்தரைக்கு எதிர்பார்க்கலாமா என்று அவன் கேட்கும்போது ஆட்டோ வாசலுக்கு வந்துவிட்டது. வெயிட் பண்றேன் வந்துரு என்று சொல்லும்போது கைலாசத்தை கும்பிட்டேன். எனக்கும் கும்பிடுதானா என்று கைலாசம் சிரிக்கும்போது நாற்காலியிலிருந்து திரும்பி அலர் கையை காட்டியது. திரும்பி வரும்போது பதினோரு மணி ஆகிவிட்டது. தொலைதூர பஸ்களும் இட்லி கடைகளும் பரோட்டா கடைகளில் பரவுகிற முட்டை வாசனையும் மேலும் ஆட்டோக்களுமாக இடமே வேறு மாதிரி ஆகிவிட்டிருந்தது. ஏதோ ஒரு டீ கடையில் சினிமா காதலை பற்றிய பட்டிமண்டப பேச்சில் கே ஆர் ராமசாமி குரலில் யாரோ பாடுவது ஒலிபரப்பாகி கொண்டிருந்தது. அதை கேட்டு சிரித்தவர்கள் முகத்தில் அபரிமிதமான போதை இருந்தது. வழியெங்கும் கிடந்த எச்சில் இலைகள் பளபளத்து இன்னொரு உருவம் அடைந்து கொண்டிருக்க, இருட்டில் நின்ற நகர காவல் வேனில் வயர்லெஸ் கரகரப்புக்கு பயந்து பஸ் ஸ்டாண்ட் பிள்ளையார் கோயிலின் அரசமர இலைகள் அசையாமல் இருந்தன. கைலாசம் கடை நெற்றி விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. ஐயா உங்களை சேனாபதிக்கு வர சொன்னாங்க. என்னை பார்த்தவுடன் சொன்ன பையனை எங்கோ பார்த்த மாதிரி இருந்தது. எனக்கு தகவல் சொல்வதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறான். எந்த ஊருடைய உனக்கு? அந்த பையனை கேட்கிறேன். கொக்கிரகுளம். சைக்கிள் வச்சிருக்கியா? இல்லை, நடதான். ரொம்ப தூரம் போகணுமே. சாரி, எனக்காகத்தான் நிக்கியோ? பரவாயில்ல, ஆற்றுக்குள்ளே இறங்கி குறுக்கே போயிருவேன். எப்பவும் அப்படித்தானா? அநேகமாக அப்படித்தான். அந்த பையன் விடை பெற்று கொண்டு போன பிறகு எனக்கும் ஆறு ஞாபகம் வந்துவிட்டது. தைப்பூச மண்டபத்துக்கு படித்துறையிலிருந்து செருப்பில்லாமல் செருப்பை கழற்றி கையில் வைத்து கொண்டு ஆற்றில் இறங்குவார்கள். ஆறு எத்தனையோ ஆயிரம் பேரை கடக்க அனுமதிப்பது போல ஓடிக்கொண்டிருக்கிறது. இருட்டில் தண்ணீர் கனமாகிவிட்டது போல் இருக்கிறது. பேசிக்கொண்டே கொக்கிரகுளம் போகிறார்கள். கொக்கிரகுளத்திலிருந்து வருகிறார்கள். இருட்டுக்குள் பேச்சே ஒரு தடம் போல விழுந்து வழிவிடுகிறது. இப்படி வகிர்ந்து வகிர்ந்து இருளில் இருந்தும் நீரிலிருந்தும் எந்தெந்த கரைகளிலோ முகம் தெரியாத மனிதர்கள் ஏறிக்கொண்டே இருக்கிறார்கள். நானும் பிரவாகம் போன்ற எவ்வளவோ நினைவுகளின் ஊடே போய்கொண்டே இருந்தேன். சேனாபதியில் அன்றைய வியாபாரம் முடிந்திருந்தது.
முகப்பு கதவு அடைத்து பக்கவாட்டு கதவு மட்டும் திறந்திருந்தது. நாற்காலிகள் குப்புற கவிழ்ந்திருந்தன. அருவி விழுவது போன்ற சுவர் சித்திரத்தில் தேக்கு மரங்களுக்கிடையில் உட்கார்ந்திருப்பது போல கைலாசம் உட்கார்ந்திருந்தான். ஒற்றை விளக்கு வெளிச்சத்தில் பாலிஷ் செய்யப்பட்ட பித்தளை செம்பு போல அவனுடைய வெள்ளை கதர்ச்சட்டை விளிம்பு கசங்காமல் மேலும் வெள்ளையாக தெரிந்தது. சிகரெட் டப்பா, நெருப்பு பெட்டி, பச்சை பாட்டிலில் இருந்த சோடா, காலி டம்ளர்கள், காலி குப்பி என்று ஒரு சிதறலுக்கு முன் அவன் அசையாமல் இருந்தான். எனக்கு துக்கமாக இருந்தது. ஏன் இப்படி அழிந்து போகிறான்? சம்பாத்தியத்தில் எவ்வளவு ரூபாய் இப்படி போகிறது? உடம்பு எவ்வளவு நாளைக்கு தாங்கும்? நான் அந்த கடைக்குள் அடைந்து கிடந்த காட்டமான திரவ வாடையை பிளந்து கொண்டு சென்று அவனை அடைந்ததும் முதல் காரியமாக, வா வீட்டுக்கு போவோம் என்றேன். ஏன் இப்படி என்று கேட்டேன். உன் கூட கொஞ்சம் சாப்பிடணும் சுந்தரம் என்று ஆரம்பித்தவனை பரிமாறுகிற பையன் பார்த்த பார்வையில் ஒரு சிரிப்பு இருந்தது. இவனுடைய டிப்ஸை வாங்கி கொண்டு அவன் போக வேண்டியவனாக இருக்கும். இன்னொரு நாளைக்கு சாப்பிடுவோம். இல்லை, இன்றைக்கு, இப்பொழுது. கைலாசம் ஆங்கிலத்திற்கு மாறிவிட்டிருந்தான். நீ மீசையை எடுத்ததற்கு பதில் இந்த குடியை எடுத்திருக்க வேண்டும். உன் அப்பாவின் ஞாபகம் நிஜமாக மரியாதை செய்யப்பட்டிருக்கும். நானும் ஆங்கிலத்திலேயே சொல்லி தோளில் கை வைத்தேன். அப்பாவை பற்றி பேசாதே, அவன் நிமிர்ந்தான். உன் குற்ற உணர்வு எது? நான் மறுபடி கேட்டேன். உன்னை விட குறைவான குற்றங்களையே நான் செய்திருக்கிறேன். கைலாசம் சிரித்தபோது சிகரெட் புகை அவனை சுற்றி அலைக்கழிந்தது. அப்புறம் இதை ஏன் நிறுத்த முடியவில்லை? நிறுத்த அவசியமில்லை. ஏன்? இது என் சந்தோஷம். இது உன் மனைவியின் துக்கம். புறா வளர்க்கிற உன் பையனின் துக்கம். தூக்கத்தில் புரண்டு படுக்கிற உன் மகளுடைய துக்கம். கைலாசம், மகளுடைய துக்கம் இல்லை, மகளை பற்றிய துக்கம். கைலாசம் இதை சொல்லிவிட்டு சட்டென்று எழுந்திருந்து வேட்டியை சரி செய்து கட்டினான். பில்லை செலுத்தினான். பையனை பெயர் சொல்லி கூப்பிட்டு ஆட்டோ பிடித்து வரச் சொன்னான். பாலத்தின் பக்கம் ஆட்டோ நெருங்கி வரும்போது திடீரென்று கைலாசம் பலமாக அழ ஆரம்பித்தான். சாய்ந்து அப்படியே என் மடியில் படுத்துக்கொண்டு விக்கி விக்கி அழுதான். குலுங்கி குலுங்கி செல்கிற ஒரு வாகனத்தின் போக்கில் இப்படி மடியில் படுத்துக்கொண்டு அழுகிற கைலாசத்தை எதிர்பார்க்கவில்லை. கைலாசம் அழுகிறது நான் பார்க்க இதுதான் முதல் தடவை. ஆட்டோவை நிறுத்தினேன். எல்லாம் இயல்பாகத்தான் நடக்கின்றன. ஆனாலும் முன் தீர்மானித்தது போல எல்லாவற்றிலும் ஒரு கச்சிதம் அமைந்து போகிறது. நிறுத்து என்று சொன்னவுடன் ஆட்டோ நிற்பது ஒரு சாதாரண காரியம். ஆனால் அளந்தெடுத்தது போல் பாலத்தின் நடு மத்தியில் நிற்பது எவ்வளவு ஆச்சரியமானது. தேவையான ஒரு புள்ளியில் நம்மை குவித்துவிட்டு போகிற அந்த விதத்தின் தன்மைக்கு பின்னிருப்பவை எவை? நிலா வெளிச்சத்தில் ஆறு எட்டின தூரம் பளபளத்தது. பளபளப்பு கூட முக்கியமில்லை, அமைதியாக ஓடிக்கொண்டிருந்தது. ரகசியங்களின் சுவடற்று, ரகசியங்களின் சுமையற்று, ரகசியங்களுடன் ஓடிக்கொண்டிருந்தது அது.
குறுக்குத்துறை கோயிலின் நீல விளக்கு மினுமினுத்தது. கைலாசம் கடையில் தகவல் சொன்ன பையன் தைப்பூச மண்டப பக்கமோ துவர் ஆபீஸ் பக்கமோ இறங்கியிருப்பான். களக் களக் என்று ஒவ்வொரு எட்டும் துளாவ துளாவ ஆறு வழிவிட்டு இதோ இந்த நேரத்தில் ஒருவேளை ஆற்றின் மத்தியில் இருப்பான். அவன் பெயரை கேட்டுக்கொள்ளவில்லை. கேட்டுக்கொள்ளாத அவன் பெயர் சொல்லி கூப்பிட வேண்டும் போல் இருந்தது இங்கிருந்து. பாலத்தின் எதிர்ப்பக்கம் திரும்பினால் தூரத்தில் ஏதோ நெருப்பு எரிந்தது. வெள்ளாப்பி பானையாக இருக்கலாம், பிணம் எரிவதாக கூட இருக்கலாம். கைலாசத்தினுடைய அப்பா தகனமாகி சிவந்து சாம்பலோடு சாம்பலாகி இந்த நதியில் கரைந்து போய் எவ்வளவு நாளாயிற்று. திரைப்பட காட்சி போல நதி பின்பக்கமாக சுருண்டு கைலாசத்தின் பக்கம் வந்து அஸ்தி நெருப்பாகி நெருப்பு சிதையாகி சிதையிலிருந்து அப்பா எழுவது போல தோன்றியது. இந்த பாலத்தில் வந்து நின்று என்ன சொல்ல போகிறார் அவனுடைய அப்பா? சொல்ல போகிறாரா, கேட்கப் போகிறாரா? எப்படி சொல்கிறது என்று தெரியவில்லை சுந்தரம். என் மகள், என் மகள் என்று கைலாசம் அழ ஆரம்பித்தான். பதிமூன்றோ பதினான்கோ மட்டுமே ஆன அவனுடைய மகள் யாருக்கோ கடிதம் எழுதுகிறாளாம். யாரிடமிருந்தோ கடிதம் வருகிறதாம். யார் என்று வெளியே விசாரித்தால் அந்த பையன் இன்னொரு விடலையாம். பிளஸ் டூ கூட சரியாக படிக்கவில்லையாம். சினிமாக்காரர்களை, கேபிள் டிவிக்காரர்களை இது கூட தெரியாமல் பிள்ளை வளர்க்கிற அம்மாக்களை எல்லாம் திட்டினான், சபித்தான். மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன வயது இருக்கும் அதுக்கு என்று தன் மகளுடைய வயதை என்னிடம் கேட்டான். இப்படி தொடை இடுக்கிலே கையை வச்சு படுத்து தூங்கும் சுந்தரம் என்று நின்று கொண்டே கையை வைத்து காட்டினான். அது வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கே. மீசையில்லாத முகத்தை ஒரு தடவை அழுந்த துடைத்தான். நீ வேணும்னா பேசி பார்க்கிறியா சுந்தரம்? என் தோள் மீது கை வைத்தான். நீ பேசினாயா? பேசல, பேசுறதுக்கு பயமா இருக்கு. என்ன பயம்? இந்த காலத்து பிள்ளைகள் என்கிற பயம். நீ எந்த காலத்து ஆள் கைலாசம்? கைலாசம் முழுவதுமாக இரண்டு கைகளையும் பாலத்தில் குனிந்து ஊன்றி ஆற்றை பார்த்து கொண்டிருந்தான். நீ தைலாவை பற்றி தைலாவிடம் பேசியிருக்கிறாயா? உன் மனைவியை பற்றி உன் மனைவியிடம் பேசியிருக்கிறாயா? என்னை பற்றி என்னிடம் பேசியிருக்கிறாயா கைலாசம்? அதெப்படி உன்னை பற்றி உன்னிடம் பேசுவது? அதை போலத்தான் இதுவும். மகளை பற்றி மகளிடமும் பேச வேண்டாம். பின் எப்படி இது சரியாக போகும்? எல்லாம் தானாக சரியாக போகும். நீதான் குடித்தவன் மாதிரி இப்போது பேசுகிறாய். சில சமயம் குடித்தது மாதிரி குடிக்காதவன் பேச வேண்டியிருக்கிறது, அதுவும் ஏற்கனவே குடித்திருக்கிறவனிடம். கைலாசத்தினுடைய கையை பிடித்து கொண்டேன். இந்த ஆற்றை கடந்து எத்தனை பேர் வீட்டுக்கு போகிறார்கள் தெரியுமா? உன் கடை பையன் ஒருத்தனை எனக்காக நிறுத்தி வைத்திருந்தாயே, அவன் தினசரி இதை தாண்டித்தான் வீட்டுக்கு போகிறான். கைலாசம் இப்போது புகைத்து கொண்டிருந்தான். ஆழ்ந்த தீவிரமான இழுப்பில் நுனி துல்லியமாக சிவந்தது.
உன் மகளும் இதை தாண்டி போவாள். எப்படி என்று சொல்லத் தெரியாது, ஆனால் தாண்டி போவாள். நீ சற்று நேரத்திற்கு முன்பு காட்டினாயே, அதுபோல் தூங்குவாள். முடிந்தால் ஒரு போர்வையை போர்த்து, அல்லது ஏற்கனவே கலைந்திருந்த அவள் போர்வையை சிறிது சரி செய்துவிடு, போதும். நான் சொல்ல சொல்ல கைலாசம் அதை கேட்கிறானா இல்லையா என்று தெரியாத மௌனத்தில் என்னுடன் நடந்து கொண்டே இருந்தான். பாலம் முடிகிற இடத்துக்கு பதிலாக பாலம் ஆரம்பிக்கிற இடத்துக்கு வந்துவிட்டிருந்தோம். இந்த பகுதியிலிருந்து பார்க்கும்போது ஆறு இப்போது வேறு விதமாக இருந்தது. இரண்டு கரைகளுக்கு நடுவே தகடு போல போய்க் கொண்டிருந்தது. கல் மண்டபங்கள், கலெக்டர் ஆபீஸ் கட்டடங்கள், நீதிமன்ற வளாகங்கள் எல்லாம் நதியிலிருந்து முளைத்து எழுந்து வளர்ந்து விட்டன போல நின்றன. உள்ளே புதைந்து கிடக்கிற இன்னும் எவ்வளவோ எல்லாம் ஆற்றுக்குள்ளிருந்து முளைத்து எழும் போல இருந்தது. ஹா! கைலாசம் நீண்ட பெருமூச்சு விட்டான். மீசையை எடுத்திருந்த அவன் முகம் போல வேஷ்டியை மடித்து கட்டியிருந்த கால்களும் பார்க்க வித்தியாசமாக இருந்தன. மேற்கொண்டு நடக்காமல் நின்று முழுவதுமாக என்னை திரும்பி பார்த்து கைலாசம் கேட்டான், இன்றைக்கு ஆற்றுக்குள்ளே இறங்கி வீட்டுக்கு போனால் என்ன?